கோவில்பட்டி டு சாத்தூர் போற வழியில 30 அடி உயரத்துல பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச் ஒண்ணு கட்டிட்டு இருக்காங்க. வாங்க என்ன ஏதுன்னு ஃபுல்லா போய் பார்க்கலாம். உள்ள வந்ததுக்கு அப்புறம் தாங்க தெரியுது 350 ஏக்கர்ல ஸ்ரீ பாலாஜி அவென்யூன்னு பெரிய லே அவுட் போட்டுட்டு இருக்காங்க. சைட்டோட மெயின் என்ட்ரன்ஸ்ல இருந்து 80 அடியில பெரிய ரோடு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. பிளாட்டுக்கு சென்டர்ல இருக்கிற ரோடு 40 அடியிலையும் பிளாட்டுக்கு உள்ள இருக்கிற ரோடு 30 அடியிலையும் கொடுத்திருக்காங்க. இந்த லே அவுட்ல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ்லயே 30 ஃபீட் ஹைட்ல சோலார் லேம்ப் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. பிளாட்டுக்குள்ளேயுமே வந்து பாத்தீங்கன்னா 200 வாட்ஸ் சோலார் லேம்ப் கொடுத்திருக்காங்க. இந்த 350 ஏக்கர் லே அவுட்டை ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 பிரிச்சு வச்சிருக்காங்க. அது போக லேண்டுக்கான ரெஜிஸ்ட்ரேஷனும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி இங்க 15 வீடு கட்டிட்டு இருக்காங்க. அதுல 4 வீடு சேல்ஸும் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாம இந்த லே அவுட்ல 24x7 15 securities எப்பவுமே இருப்பாங்க. சோ சேஃப்டிக்கு ப்ராப்ளமே இல்ல. இவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் பண்ணிருக்காங்களே, இது கேட்டட் கம்யூனிட்டி சைட் தானே யோசிக்கிறீங்க? எஸ், ஆமாங்க, கேட்டட் கம்யூனிட்டி சைட் தான். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா schools, colleges, sports academy, swimming pool, 2000 பேர் உட்கார்ற மாதிரி மண்டபம், எக்கச்சக்கமான விஷயங்கள் வரப்போகுதுங்க. சோ இங்க ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா 2000 பிளாட்ஸ் வரப்போகுது. அதனால 2000 குடும்பங்கள் வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். இந்த ஸ்ரீ பாலாஜி அவென்யூ எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம கோவில்பட்டியில சென்னை டு கன்னியாகுமரி நேஷனல் ஹைவேஸ்ல நல்லி சத்திரத்துக்கு ஆப்போசிட்ல தாங்க இருக்கு. இந்த லே அவுட்டுக்கு செப்பரேட்டா சர்வீஸ் ரோடும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரமே வந்துரும். இந்த ஸ்ரீ பாலாஜி அவென்யூல லேண்ட் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.